Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய உன்னத பெலன் வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 68வது சங்கீதம் 20வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழி உண்டு. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவன். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழி உண்டு என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் எல்லாம் அது மரண வழிகள் என்று ஆண்டவருடைய வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ மக்களே, மனிதனுக்கு இஷ்டம் போல நடந்து கொண்டிருக்கிறான், இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அவனுடைய மனம் போல மனம் விரும்புகிறதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதனுடைய முடிவு அத்தனையுமே மரணத்திற்கு எதுவான வழிகளாகவே காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியை காண்பிக்கிறார். அந்த வழியில மரணத்திற்கு நீங்கள் ஆக்குகிற வழிகள், போராட்டங்களுக்கு, வேதனைகளுக்கு, மரணத்திற்கு நீங்கள் ஆக்குகிற வழிகள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. நீங்கள் எந்த வழியை தெரிந்தெடுக்க போகிறீர்கள்? யாருடைய வழியில நீங்க நடக்க போகிறீங்க? உங்களுக்கு தோன்றுகிற வழிகள் அத்தனையும் நான் சொல்லுகிறேன், அது வேதனையும் வருத்தமும் மரணமும் நிறைந்திருக்கிற வழிகள். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு காண்பிக்கிற வழியில நீங்கள் போகும் பொழுது அது ஜீவனும் சமாதானம் நிறைந்த வழிகளாய் இருக்கிறது. நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் எந்த வழி உங்களுக்கு தேவை என்பதை. நீங்க பார்ப்பீர்களே, ஆனால் நீதியின் பாதையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பிக்கிற பாதையில மரணம் இல்லை. ஆனால் மனிதன் அவனுக்கு தோன்றுகிற பாதையில போகும் பொழுது அது மரணத்தை விளைவிக்கிறது, வியாதியை கொண்டு வருகிறது, பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உம்முடைய வழிகளிலே இயேசுவே நீர் காண்பிக்கிற வழியில நடக்க விரும்புகிறேன் என்று சொல்லுவீர்களே, ஆனால் அந்த வழியிலே சமாதானம் நிலைத்திருக்கும், ஜீவன் உண்டாயிருக்கும். நீங்கள் எதை தெரிந்தெடுக்க போகிறீர்கள்? இன்றைக்கு நாம் எல்லாரும் சொல்ல போகிறோம், இயேசுவே உம்முடைய வழிகளிலே நடக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லுவீர்களே, ஆனால் அது சமாதானம் நிறைந்த வழியாக இருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே மரணத்தின் வழிகள் மனிதனுடைய வழிகள், ஆனால் என் இயேசு காண்பிக்கிற வழியோ அதுல ஜீவனும் சமாதானம் நிறைந்திருக்கிற வழி என்று சொல்லி இன்றைக்கு நாங்க பார்த்தோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்களுடைய வாழ்க்கையில மரண போராட்டங்கள், வலிகள், வேதனைகள், வறுமைகள், கவலைகள், கண்ணீர். ஆனால் இயேசுவே நீர் காண்பிக்கிற வழி அது சமாதானத்தின் வழி என்று நாங்கள் பார்த்தோம். அந்த சமாதானத்தின் வழிகளிலே உம்முடைய பிள்ளைகளை நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.